வணக்கம், நான் suba veerapandian. 1972ஆம் ஆண்டு அக்டோபர் முதல் வாரமே கழகத்தினுடைய பொருளாளராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் திமுக கழகத்தையே தாக்கி பொதுக்கூட்டங்களில் பேசத் தொடங்கினார். கட்சிக்குள் ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டது. 1972 அக்டோபர் 10ஆம் நாள் திமுக கழகத்தினுடைய தலைமைச் செயற்குழு கூடியது. அதில் இருந்த 31 உறுப்பினர்களில் 26 பேர் எம்ஜிஆரை அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தே விலக்க வேண்டும் என்றார்கள். கலைஞர் சமாதானம் சொல்லிக் கொண்டிருந்தார். பேசுவோம், நாம் அவரோடு பேசிவிட்டு முடிவெடுப்போம் என்றார். ஆனால் நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் பொதுச் செயலாளர், அவரும் NVN Madurai முத்து போன்றவர்களும் ஏற்கவில்லை. உடனடியாக அவரை அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தே நீக்க வேண்டும் என்று நாவலர் வாதாடினார். அவருக்கு செயற்குழுவிலும் பெரிய ஆதரவு இருந்தது. எனவே கலைஞரும் அதற்கு இசைவு கொடுத்து விட்டார். ஆனால் பிற்காலத்தில் என்ன நடந்தது? எம்ஜிஆரை விலக்கியே தீர வேண்டும் என்று உறுதியாக இருந்த நாவலர், மதுரை முத்து போன்றவர்களெல்லாம் எம்ஜிஆருடன் போய் சேர்ந்து விட்டார்கள். அரசியலில் எதுவும் நடக்கும்.